ஆனால் அவனுக்கு இங்கு ஆட்படுவோர் ஆரடி. ஆனாலும் கேளாய், அயனும் திருமாலும் வானாடார் கோவும் வழியடியார் சாழலோ. யான் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது என்னேடி. உலகறிய தீவேளாது ஒளிந்தனனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடுங்காண் சாழலோ. தேன்புக்க தண்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான்புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி. தான்புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன்புக்கு வேர்க்களித்து ஊட்டும் காண் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் முகந்தேறாதே இடமுகந்து ஏறியவாறு உனக்கரிய இயம்பேடி. ஆளுது செய்ய பழிதிரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடி. நம்பனையும் ஆமாகேள் நான்மறையும் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏந்தின காண் சாழலோ. சலமுடைய சலந்தரத்தன் உடல் தடிந்த நல்லாடி நலமுடைய நாரணர்க்கு அன்று அருளியவாறு என்னேடி. நயனிடந்து அரணடிக்கு அலராக இடதாடி அருளின் காண் சாழலோ. அவருக்கு அலிங்கே அறமுதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் சிறந்தவருக்கு உலகியற்கை தெரியா காண் சாழலோ.
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.